இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் இருக்க வாகை குளத்துக்கிட்ட வரும். வீடு வந்து ஃபஸ்ட்டு மாடி வீடு, முதல் மாடி. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம் வரும், ஒரு காமன் பாத்ரூம் வரும், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குது. வாடகை வந்து 7000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். முதல் மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். ஏசி வந்து மாட்டிக்கலாம். ரூமில் இருக்க அட்டாச் பாத்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. காமன் பாத்ரூமில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.